Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. இன்றைக்கி masala puri பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து அரை டம்ளர் அளவுக்கு வெந்நீர் சேர்த்து அதை ஊற வச்சிடலாம் அஞ்சு நிமிஷம். அதுக்குள்ளே ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி, அஞ்சு பெரிய பல் பூண்டு ரெண்டையும் துருவி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு, அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, அதோட ரவை எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவுக்கு மைதா அல்லது கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் துருவிட்டு அதோடு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, ஆம்சூர் பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கசூரி மேத்தி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு நல்லா கையில் வச்சு நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு அதோடு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவில் உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் கொஞ்சம் சூடாக சுட வச்சுட்டு, எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். உருண்டைகளை பூரியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் நல்லா மீடியம் சைஸில் எடுத்துக்கலாம். போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டோம்னா ரெண்டு பக்கமும் செவக்க பொரிச்சு எடுத்தால் மசாலா பூரி ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக எங்கள் வீட்டில் நார்த் இந்தியன் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு சப்ஜி பண்ணியிருக்கோம். க்ரீன் சட்னி கூட நல்லாயிருக்கும். எது வேணாலும் இதுக்கு தொட்டுக்கலாம். சூப்பரான மசாலா பூரி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks, thanks to all.